சித்தார்த்தர் நடக்கவும் பேசவும் தொடங்கிய போது சாக்கியர்களில் முதியோர் கூடி சுத்தோதனரிடம் சிறுவனை கிராம தேவதையான அப்யாவின் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டுமென்றார். சுத்தோதனர் இதற்கு ஒப்புக்கொண்டு குழந்தைக்கு ஆடை அணிவிக்கும்படி மகா பிரஜாபதியிடம் கூறினார். மகா பிரஜாபதி ஆடை அணிவிக்கும்போது குழந்தை சித்தார்த்தர் மிக இனிய குரலில் தன் பெரியம்மாவிடம் தன்னை எங்கே அழைத்துப் போகிறார்கள் என்று கேட்டார். கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாய் அறிந்ததும் புன்னகைத்தார். ஆனால் சாக்கியர்களின் வழக்கத்திற்கேற்ப கோயிலுக்குச் சென்றார். எட்டு வயதில் சித்தார்த்தர் தம் கல்வியை தொடங்கினார். மகாமாயாவின் கனவுக்கு விளக்கம் கூற சுத்தோதனரால் அழைக்கப்பட்ட அந்த எட்டு பிராமணர்களே, அதாவது சித்தார்த்தரின் எதிர்காலத்தை கணித்தவர்களே, அவருடைய முதலாசிரியர்கள் ஆயினர். தாங்கள் அறிந்த யாவற்றையும் அவர்கள் அவருக்கு கற்பித்த பின் உயரிய பாரம்பரியத்தையும் பெருங்கடல் வியாபாரமும் உத்திகாவை சேர்ந்தவரும் மொழியியலாளரும் இலக்கணவியலாளரும் வேத வேதாங்க உபநிடதங்களில் கற்றுத் தேர்ந்தவருமான சப்தமித்திரரை வரவழைத்தார் சுத்தோதனர். பொற்குடத்திலிருந்து பணிவுடன் நீரூற்றி சுத்தோதனர் தன் மகன் சித்தார்த்தரை அவரிடம் கல்வி பெற ஒப்படைத்தார். சப்தமித்திரரே சித்தார்த்தரின் இரண்டாம் ஆசிரியரானார். அவரிடம் கௌதமர் அவர் காலத்தில் வழக்கிலிருந்த அனைத்து தத்துவ முறைகளையும் கற்றுத் தேர்ந்தார். இதுவு மண்ணில் கபிலவஸ்துவில் ஆசிரமம் வைத்திருந்த அலரா காலம் என்பவரின் சீடரான பரத்வாஜரிடம் மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானித்தல் ஆகியவற்றை சித்தார்த்தர் நன்கு கற்றார். அடுத்தது இளம் பருவ குணநலன்கள் தொடரும். அன்பார்ந்த உறவுகளே, உங்களுக்கு பகவான் புத்தர், உலக தலைவர்கள், அழகிய இயற்கை ஓவியம் மற்றும் மாடர்ன் ஆர்ட், உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களின் புகைப்படங்கள் போன்றவைகள் தேவைப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஓவியமாக வரைந்து தரப்படும்.